அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வணக்கம். இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அரிய பெரிய கொடை நம்மளுடைய வாழ்வு, நம்மளுடைய பிறப்பு, இந்த உடலும் உயிரும். இந்த உடலையும் உயிரையும் எவ்வளவு கட்டுப்பாட்டோடு அதனுடைய கட்டுக்கோப்பு குறையாமல் காத்து கொண்டு வருகிறோமோ அது வரைக்கும் தான் நம்ம வாழ்வுக்கு மதிப்பு. இந்த உடல் எப்பொழுது தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்து கட்டவிழ்ந்து போகிறதோ அப்போது கட்டையில போக வேண்டியதுதான். கஷ்டமான உண்மைனாலும் உண்மை கசந்தாலும் சொல்லித்தான் ஆகணும் இல்லையா? அதனால்தான் திருமூலர் கூட சொல்றாரு, உடம்பார் அழியின் உயிரார் அழிவார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நம்மளுடைய உடம்பை கட்டி காப்பதற்கு நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் தான் நமக்கு அடிப்படையாக அமைய போகுது. நம்ம உடலும் உயிரும் நல்வழியில் செல்வதற்கோ தீவழியில் செல்வதற்கோ நம்மளுடைய பழக்கங்கள் தான் காரணம். இப்ப தொடர்ந்து ஒரு 10 நாள் நல்ல விஷயத்தை நாம் செய்து கொண்டே இருக்கின்ற பட்சத்தில் அந்த நல்ல பழக்கம் நம் வாழ்வின் வழக்கமாக மாறிவிடும். அதே மாதிரிதான் ஒரு தீமையான செயலை, ஒரு தவறான செயலை, ஒரு முறைகேடான செயலை நம்ம தொடர்ந்து செஞ்சு பழகிட்டோம்னா அது நமக்கு ஒரு தப்பாவே தோணாது. இப்போ யாரெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அரிதரிது மானிடராய் பிறப்பதரிது, அதனினும் அரிது குறைகள் இன்றி அறிவு தெளிவோடு பிறத்தல். இப்போ அறிவு தெளிவோடு பிறந்த நாம் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும். விதி வசப்பட்டது வாழ்க்கை அப்படின்னு சொல்றதெல்லாம் பொய். நம்மளுடைய விழிப்புணர்வில் தான் வாழ்க்கையானது இருக்கு. இன்றைக்கு மாணவர்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், தங்களை குறித்து கெத்து காட்டணும் அப்படின்னு நினைக்கிறான் இல்லையா? கெத்து காட்டலாம். எப்படியெல்லாம் காட்டலாம்னா, சில நல்ல வழிகளும் இருக்கு, சில தீமையான வழிகளும் இருக்கு. படிச்சு கெத்து காட்டலாம், பெரிய பதவிக்கு போய் கெத்து காட்டலாம். ஆனா சிலர் உனக்கு தவறான முன் மாதிரியாக செயல்படுறாங்க இல்லையா? கெத்து காட்டுறவையெல்லாம், அதாவது தவறான வழியில் கெத்து காட்டுறவெல்லாம் செத்துதான் போவான். நீ பார்த்திருப்ப, உன்னுடைய உறவுக்காரங்க, ஊர்க்காரன் அதிவேகமாக வாகனத்தை இயக்கி உன்கிட்ட கெத்து காட்டியிருப்பான். அவனுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த நேரத்துல குடிவெறியினால எங்கேயாவது போய் விழுந்து அவருக்கு என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியும். அப்போ கெத்து காட்டுறதுன்றதுல நம்ம எந்த விதத்துல கெத்து காட்ட போறோம்? அதாவது நமக்கு மகிழ்ச்சி பல வழிகள்ல கிடைக்கும். நம்ம நம்மளை எதுக்குள்ள கொண்டு போய் பொருத்தி பார்க்க போறோம். சிலருக்கு ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தா, ஆக்கப்பூர்வமா செஞ்சா, மற்றவங்களுடைய பாராட்டை பெற்றா மகிழ்ச்சியா இருக்கும். அவங்க அந்த விதமான பணிகளையே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. சிலர் என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்கு மாணவர் சமுதாயத்துல ஒரு நிலை நிலவி கொண்டிருக்கிறது. சிலர் என்ன பண்றீங்க, தவறான வழிக்கு போறது தெரிய வருது. முன்னாடிலாம் இலைமறை காயா சில விஷயங்களை வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. புகை உயிருக்கு பகை, குடி வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு, போதை அழிவின் பாதை, இந்த மாதிரி நாகரிகமா சொல்லிக்கிட்டு இருந்த விஷயம் இப்ப மாணவர்கள் மத்தியில் நடமாடுறதுனால சில விஷயங்களை உனக்கு வெளிப்படையாவே சொல்ல வேண்டியிருக்கு. பல நேரத்துல விழிப்புணர்வு கூட்டங்கள் எதுக்காக நடத்துவாங்கன்னா, நீ போய் உன்னுடைய பெற்றோருக்கோ உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கோ மாமாவுக்கோ பெரியப்பாவுக்கோ சொல்லி நீ அவங்களெல்லாம் திருத்திரணும் அப்படின்ற நோக்கத்தோட தான் விழிப்புணர்வு கூட்டங்கள்லாம் நடத்துனாங்க. இப்ப நாங்க அதை விட கீழே இறங்கி வந்து நம்ம பிள்ளைகளே எதுவும் ஆயிடக்கூடாதே, உனக்குள் இந்த மாதிரி தீய விஷயங்கள் எதுவும் உலாவி விடக்கூடாது அப்படின்றதுக்காக இறங்கி வந்து, ஒருவேளை உன்கிட்ட அந்த மாதிரியான தவறான விஷயங்கள் ஊடுருவல்கள் இருந்தால் கொஞ்சம் மாத்திக்கோ, அதை விட்டு வெளியில வந்துரு. நீ உன்னுடைய வாழ்க்கை என்பது விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார். எப்ப நீ விழிச்சுக்கிறியோ, நம்ம செய்யறது தப்பு, நம்ம செய்யறது வந்து அழிவுக்கு கொண்டு போய் விட்டுரும், நம்ம வாழ்க்கை வீணா போயிரும் அப்படின்னு எப்ப நீ உணர்ந்துட்டியோ அப்ப நீ பிழைச்சுக்குவ. மணற்கடிகாரம் மாதிரி வாழ்க்கை, அதை துளி துளியா அனுபவிச்சு அனுபவிச்சு நல்ல வழியில வாழ்ந்து முதுமை அடைந்து வாழ்வாங்கு வாழ்ந்து இறக்கணும். அதை விட்டுட்டு அந்த மணற்கடிகாரத்தை தூக்கி டம்முன்னு போட்டு உடைச்சு அதை ஃபுல்லா கொட்டி வீணாக்குற மாதிரி இந்த இளம் பருவத்தில் உன்னுடைய வாழ்க்கை என்ன ஆயிடக்கூடாது, வீணாகிவிட கூடாது. நீங்க எல்லாருமே இப்போ ஒரு பவர் பேங்க், பவர் பேக்டு. உனக்குள்ள வந்து பாரதி சொல்லுவது போல உந்து விசை நிறைந்த உள்ளம் இருக்குது, ஆற்றல் மிகுந்த உள்ளம். இதை வந்து நீ நல்ல வழியில கொண்டுட்டு போனேன்னா நீ போகக்கூடிய இடமே வேற. அதனால வாழு, வாழ விடு. இந்த வயசுல உனக்கு நல்லது சொல்றவங்க எல்லாரையுமே பிடிக்கவே பிடிக்காது. யார் உனக்கு உன் போதைக்கு வித்தாக வழியாக அதை கொடுக்குறாங்களோ அவங்க மட்டும்தான் நல்லவங்களாக தோணும். நாளைக்கு அதை கொடுக்குறவன் அதை கொடுக்காம விட்டுட்டான்னா அவனும் உனக்கு பகையாகவே மாறி விடுவான். அதனால நல்லா விழித்து கொள்ளுங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உனக்கு ஒரு பன்னிக்குட்டி கதை சொன்னேன், ஞாபகம் இருக்கா? யாருக்கு ஞாபகம் இருக்கு? கை தூக்கு பார்க்கலாம். ஞாபகம் இருக்கா? திரும்ப சொல்லட்டுமா? பஞ்சு குட்டிகள் இருக்கும் இல்லையா? இப்போ நான் சொல்லும்போது உனக்கு ஞாபகம் வந்துடும். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? கீழேயே இப்படி எனக்காக பன்னிக்குட்டி தலை நிமிர்ந்து பார்த்தது பார்த்துருக்கியா? பார்த்ததே கிடையாது இல்லையா? பன்றி குட்டி என்ன செய்யும்? கீழேயே தலையை வச்சுட்டு இப்படி தேடிக்கிட்டே இருக்கும். அது கீழானவைகள் தான் அது எண்ணம். கழிவுகளுக்குடைய மண்டையை விட்டு எதையாவது தேடி தேடி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். இந்த பன்றிக்குட்டி இது மாதிரி தீமையான விஷயத்த எடுத்து உட்கொண்டு நல்லா பருத்து இப்ப அது வெட்டப்படும் நாள் வந்துடுச்சு. இந்த பன்றிக்குட்டியை எடுத்து என்ன பண்றாங்க? இப்ப ஒரு கட்டையில கட்டி அதை ரெண்டு பேரு இப்படி தூக்கிட்டு போறாங்க. இப்பதான் அதுக்கு என்ன இருக்கு? மல்லாக்க கிடக்கு. அப்ப இது எதை பாக்குது? வானத்தை பாக்குது. ஆக இப்படிப்பட்ட ஒரு இடத்த நம்ம இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே அப்படின்னு அதுக்கு வியப்பா இருக்கு. இப்ப இது மாதிரிதான் நம்மளை சுற்றி பரந்து விரிந்த அகலமான அழகான உலகம் இருக்கு. அதனால ஒரு சின்ன மாயைக்குள்ள நீ சிக்கிக்கிற கூடாது. நம்ம வாழ்க்கை எவ்வளவு முக்கியத்துவமானதுன்னா, ஒரு ஆலிங்கன நிலையில், மயக்க நிலையில், உறக்க நிலையில் உன்னையவே நீ மறந்து இருக்கணும்னா இந்த பிறப்பே நமக்கு தேவையில்லை இல்லையா? நம்ம பிறந்திருக்கணுமா? பிறந்திருக்கணுமா? தூங்கிக்கிட்டே இருக்கணும்னா நம்ம பிறக்கணுமா? சொல்லு. தூங்கிக்கிட்டே இருக்கணும்னா நம்ம பிறக்கணுமா? பிறக்கலாம் வேணாமா சொல்லு.
இறக்க தேவையில்லை இல்லையா? ஏன்னா இறந்த பிறகு நம்ம முழு உறங்கி தான் போக போறோம். அப்போ இருக்கக்கூடிய இந்த காலத்துல ரொம்ப சுறுசுறுப்பா நல்ல வழியில உன் வாழ்க்கையை நீ கொண்டுட்டு போகணும். உன்னையும் வாழ வைக்க உயர்த்தி கொள்ள முயற்சி செய். உன் கூட இருக்கவங்களை தப்பு பண்ணாலும் அவனை விட்டுட்டு வந்துடாத. ஐயோ டீச்சர் சொல்லியிருக்காங்களே, இந்த போதையில இருந்தா விலகி வந்துடணும், இப்போ இவன் வந்து இந்த மாதிரி செய்யறானே, அவனை விட்டுட்டு வந்துடாத. அவனையும் திருத்த முடியுமா அப்படின்னு கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்க்கணும், சரியா? அதனால சொல்லுவாங்க இல்லையா, லஞ்சம் தவிர நெஞ்சம் நிமிர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சொல்லுவோம் போதை தவிர காத்திடு உயிர். திரும்ப சொல்லு, போதை தவிர காத்திடு உயிர். Say yes to life, say no to drugs. Repeat பண்ணு, say yes to life, say no to drugs. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.